இந்த தீபாவளி ஸ்பெஷலாக சூப்பரான டேஸ்ட்டில் அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு நான் மூணு கப் அளவுக்கு மாவு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வேறு தண்ணி சேர்த்து ரெண்டு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு வெள்ளை டவலில் கொட்டி வீட்டில் நிழல்லே வந்துட்டு காய வச்சு எடுத்துக்கோங்க. அரிசி இந்த மாதிரி கையில் ஒட்டுற பதம் வந்துடும். மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி இதை ஒரு தடவை நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. மாவு ரெடியானதும் இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி மூடி வச்சுடுங்க. அப்போ தான் ஈரம் காயாமல் இருக்கும். வெல்லம் பாகு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கப் அரிசிக்கு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்க்கணும். நான் இப்போ ரெண்டே கால் கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன். கூட ஒன்றரை கப் தண்ணியும் சேர்த்து வெல்லம் இந்த மாதிரி நல்லா கரைஞ்சதும் இதை அகலமான பாத்திரத்தில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு இந்த மாதிரி நுரைச்சி வரும்போது ஒரு பிளேட்டில் கொஞ்சம் தண்ணியில் இந்த மாதிரி விட்டு பார்த்திங்கன்னா கையில் எடுத்து இந்த மாதிரி நல்லா உருட்டை வரணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஏலக்காய், சுக்கு பொடி, கூடவே எள் இதெல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அரிசி மாவை அகலமான ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. இது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வெள்ளைப்பாகும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த பதத்தில் இருக்கணும். மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு சூடு ஆறின பிறகு மூடி வச்சுருங்க. ரெண்டு நாள் கழித்து எடுத்திங்கன்னா இந்த அதிரச மாவு நல்லா செட் ஆகி இந்த மாதிரி கட்டியாக இருக்கும். இப்போ கையில் எடுத்தால் மாவு ஒட்டாமல் வரும். இதுலேருந்து வேணுங்கிற அளவுக்கு மாவு எடுத்து ஆஃப் இன்ச் திக்னஸ் இருக்க மாதிரி இந்த மாதிரி தட்டிட்டு மிதமான சூடில் இருக்க எண்ணெயில் சேர்த்து ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க வேக வச்சு எடுத்தால் சூப்பரான டேஸ்ட்டில் அதிரசம் ரெடிங்க. எக்ஸஸ் ஆயிலை லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துருங்க. டீட்டெயில் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.